Hello friends, good morning. இன்றைக்கி இந்த சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு பொரியல் செய்ய போகிறேன். அந்த பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இதை கழுவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சக்கரவள்ளி கிழங்கை கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம தாளிச்சிடலாம். அடுப்பில் வாணல் போட்டிருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வாணல் காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். தாளிப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக ஆயிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிச்சு. இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு தண்ணியில் கரைஞ்சிடுறதுனால கல் உப்பு தான் போட்டிருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு தான் இருக்கும். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம அரிஞ்சு கழுவி வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். இது வந்து தோலோடு தான் செய்வாங்க எப்பயுமே. கிழங்கு நனையிற அளவுக்கு தான் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி போதும். கிழங்கு வேகவும் இந்த தண்ணி கரெக்டாக ஆகிடும். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும் கிழங்கு, பார்க்கலாம். இந்த அளவு தேங்காய் வச்சுருக்கேன். இது ஓட விட்டு தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. அதனால் இதை மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் நல்லா இருந்ததுன்னா இங்கே திருவி வச்சுக்கலாம் கொஞ்சம். சக்கரவள்ளி கிழங்குமே கொஞ்சம் வாய்வு தான். அதனால் இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டே போட மறந்துட்டேன், அதனால தான் இப்போ போட்டேன். தண்ணியெல்லாம் வற்றி கிழங்கும் வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் தைப்பொங்கல் அன்னைக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் இல்லாத வீடே இருக்காது. இதை வந்து நீங்கள் மிளகாத்தூள் போடாமல் காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு தாளிச்சும் செய்யலாம். இந்த மிளகாத்தூள் போட்டும் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி எத்தனை பேர் சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you, bye.